இந்த ஒரு நிமிடம் என்னோடு கூட இருந்து கொள்ளுங்கள். ஆமென். நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள், நல்ல சுகந்த வாசனை உடையவர்களாய் இருப்பீர்கள். உங்களுக்கான யெஷுவா என்ற சுவாசம் உங்களை நிச்சயமாக சகல சுகந்தங்களுக்குள்ளும் கொண்டு வந்து சேர்ப்போம். நாற்றங்கள் மாற்றங்களாக மாறட்டும், நாசங்கள் மோசங்கள் நன்மைகளாக மாறட்டும். ஆமென். எடுத்த காரியத்திலே கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவாராக. உயிர் மூச்சு உங்களோடு இருக்கிறதுனாலே உங்களுடைய பேச்சு உயர்ந்ததாக இருக்கட்டும். தலை குனிந்த இடத்திலே தலை நிமிர்ந்தவர்களாய் இருப்பீர்களாக. ஆமென். நீங்கள் வாலாகாமல் தலையாவீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரமாக நீங்கள் தலையாகி வாழ்ந்து சுகமாய் இருப்பீர்களா. உங்களுக்காக அவர் செய்த நன்மைகளை நினைக்கின்றேன். நான் நன்றி தெரிவிக்கின்றேன். கர்த்தர் நம்ம வாழ்க்கையிலே அவர் நம்மவராக இருந்து நன்மைகளை செய்திருக்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே உங்கள் வாழ்க்கை சுகமா இருக்கும், சுகந்தமா இருக்கும். ஹல்லேலூயா. உங்கள் சுவாசம் உங்களை காப்பாற்றும். யெஷுவாவின் நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதித்து சொல்லுகிறேன். எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்து வாழுங்கள், குறைவில்லாமல் நிறைவாய் வாழுங்கள், நல்லா இருப்பீங்க.